வணக்கம் மக்களே, விஜயால கண்டுகொள்ளாம இருக்கக்கூடிய கட்சிகள் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழக அரசியல் களம் தற்போது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய மையமா வச்சுதான் பரபரப்பா சுத்திக்கிட்டு இருக்கு. வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல விஜயுடைய முடிவுதான் வெற்றியை தீர்மானிக்கும் காரணியா இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கக்கூடிய நிலையில இந்திய அரசியல்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ரெண்டு பெரிய தேசிய கட்சிகளான பாஜகவும் Congress உம் விஜய தங்களுடைய பக்கம் இழுக்க தீவிரமான முயற்சி செஞ்சு வரதா தகவல் வெளியாகியிருக்கு. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்துல வலுவான எதிர்க்கட்சி கூட்டணியை அமைக்கும் நோக்குல விஜய தங்களுடைய பக்கம் கொண்டு வர மறைமுகமான பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்காங்க. அதிமுகவுடன் ஏற்கனவே பாஜக கூட்டணி வச்சிருக்கக்கூடிய நிலையில இந்த அணிக்குள்ள தாவேக்காவையும் இணைச்சுக்கிட்டாங்கன்னா அது தமிழகத்துல திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலா அமையும் அப்படின்னு பாஜக தலைமை கருதுறாங்களாம். அரசியல் வல்லுநர்கள் கணிப்பின்படி அதிமுக, பாஜக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் ஒரே அணியில இணைஞ்சாங்க அப்படின்னா அந்த கூட்டணிக்கே சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்னே கருதப்படுது. இன்னொரு புறம் தேசிய அளவுல Congress கட்சியும் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வச்சு போட்டியிட விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் தெரிவிக்குது. தற்போது திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய Congress கட்சி கூட்டணியில அதிக இடங்களை பெறுறதுல சிக்கல் காரணமா விஜயுடைய தாவேக்காவோட இணைஞ்சு ஒரு புதிய அணியை உருவாக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு வராங்களாம். இதுக்காக மறைமுக பேச்சுவார்த்தைகள் ரெண்டு தரப்புலையும் நடைபெற்று வரதாகவும் இந்த அணியும் கணிசமான வெற்றி வாய்ப்பு பெறும் அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்குது. மொத்தத்துல விஜயுடைய மக்கள் செல்வாக்கு, அவருடைய புதிய கட்சிக்கு இளைஞர்கள் மத்தியில இருக்கக்கூடிய ஆதரவு காரணமா அவர் எந்த அணியில அங்கம் வகிக்கிறாரோ அந்த கூட்டணிக்கு நிச்சயமா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் ஒருமித்த குரல்ல கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில vijay யாரோட கூட்டணி வைக்கிறது அப்படின்ற முக்கிய முடிவை நோக்கி ரெண்டு தேசிய கட்சிகளும் மாறி மாறி அவரை அழைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலையில தமிழகத்துடைய மற்ற கட்சிகளான பாமக, தேமுதிக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளை எந்த பெரிய கட்சிகளும் இதுவரைக்கும் கண்டுகிட்டதாவே தெரியலையா. vijay எந்த கூட்டணிக்குள்ள போறது அப்படின்றத முடிவு செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்படும், இல்லைன்னா கணக்கிலேயே எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணிக்கு vijay போயிட்டார் அப்படின்னா பாமக உள்ளிட்ட இந்த கட்சிகள் திமுக கூட்டணியை நாடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா ஏற்கனவே திமுக கூட்டணியில Congress, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இது எல்லாமே அங்கம் வகிப்பதால பாமக போன்ற கட்சிகள் திமுக கூட்டணிக்கு போனாலுமே அதிகபட்சமா அஞ்சு தொகுதிகளுக்கு மேல கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு கருதப்படுது. ஒருவேளை Congress தாவேக்காவோட சேர்ந்து புதிய அணியை அமைச்சிட்டாங்க அப்படின்னா பாமக போன்ற சிறிய கட்சிகளுக்கு திமுக மற்றும் அதிமுக இப்படின்னு ரெண்டு பெரிய அணிகள்லயும் ஏதாவது ஒன்ன தேர்வு செய்யற வாய்ப்பு உருவாகும். ஆனா அவங்களுக்கான தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைவாதான் இருக்கும். மொத்தத்துல நடிகர் விஜயோடைய கூட்டணியோடைய நிலைப்பாடு தெளிவானுச்சு அப்படின்னா மட்டும்தான் இந்த சின்ன கட்சிகளுக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னும், அது வரைக்கும் இந்த கட்சிகள் பெரிய கட்சிகளால கண்டுகொள்ளப்பட மாட்டாங்க அப்படின்ற நிலைதான் இப்ப வரைக்கும் நீடிக்குது அப்படின்னா அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.